இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்று தலைப்பு பகுதியிலே வந்து என்ன விடயம் பற்றி பேச போகணும்னு சொல்லி பார்க்கின்ற போது, இன்றைய நாட்களிலே வந்து சமூகத்தில் பரவலாக பேசப்படுகின்ற ஒரு விடயம் இந்த முதியவர்கள் தொடர்பான விடயங்கள். இந்த முதியவர்களை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது அன்றைய நாட்களில் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், முதியவர்களை வந்து ஒரு முதியோர் இல்லத்துக்கு நாங்கள் கொண்டு விடுறோம் என்று சொன்னால் அது எங்களுக்கு ஒரு அவமானமான அல்லது ஒரு தரக்குறைவான ஒரு நிகழ்வாகத்தான் இருந்தது என்று சொன்னால் எங்காவது ஒரு இடத்திலிருந்து தான் வந்து இந்த முதியவர் இல்லத்துக்கெல்லாம் கொண்டு போய் விடுவார்கள். ஆனால் இன்று நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது சாதாரணமாக ஒரு வயதிற்கு வந்துவிட்டாலே முதியவர்களை கொண்டு போய் முதியவர் இல்லத்தில் சேர்க்கின்ற ஒரு நிலை இருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் பலர் வந்து அனாதரவாக விடப்படுகின்ற நிலை இருக்கின்றது. இவ்வாறு நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது எத்தனையோ பேர் வந்து அனாதரவாக வீதிகளிலே இருக்கின்ற நிலைமைகள் எல்லாம் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆகவே வந்து இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் பேசுவோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அந்த வகையில நாங்கள் பார்க்கின்ற போது முதியவர்கள் வந்து ஒரு வயதிற்கு பின்னர் அவர்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு விடயம், ஒரு குறிப்பிட்ட ஒரு வயதிற்கு பின்னர் அவர்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு விடயம் அன்பு மாத்திரமே. அவர்களுக்கு பணத்தை கொடுத்தோ அல்லது பொருட்களை கொடுத்தோ அந்த அன்புக்கு ஈடு செய்து விட முடியாததாக இருக்கின்றது. இன்றைய நாட்களில் எல்லோரும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், வேலைப்பளு என்று சொல்லி, அல்லது வந்து பார்ப்பதற்கு நேரம் இல்லை, அல்லது தூர தேசங்களில் இருக்கின்றோம் என்று பல்வேறு காரணங்களை சுட்டி காட்டி நாங்கள் என்ன செய்கின்றோம், எங்களுடைய பெற்றோர்களை கொண்டு போய் முதியோர் இல்லங்களிலே விட்டு விடுகின்றோம். நாங்கள் உண்மையாகவே நோக்குகின்ற போது நாங்கள் பிறந்த உடனே எங்களுடைய பெற்றோர்கள் எங்களை அவ்வளவுத்திற்கு வந்து ஒவ்வொரு விடயங்களும் பார்த்து பார்த்து செய்வார்கள். தன்னுடைய பிள்ளை இவ்வாறு வளர வேண்டும், தன்னுடைய பிள்ளை இவ்வாறு திகழ வேண்டும், எதிர்காலத்தில் இவ்வாறாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பல விடயங்களிலே வந்து அவர்கள் ஆர்வமுடையவர்களாக இருப்பார்கள். அவர்கள் அந்த கனவை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டும் இருப்பார்கள். இவ்வாறு இருக்கையிலே இவ்வாறு எங்களை வளர்த்த பெற்றோரை நாங்கள் ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்ததன் பிற்பாடு அவர்களை நாங்கள் தூக்கி எறிவதல்லது அவர்களை நாங்கள் வேறு இடத்தில் கொண்டு போய் சேர்ப்பது என்பது மிகவும் முட்டாள்தனமான ஒரு செயலாகவே இருக்கின்றது. நாங்கள் சொல்லலாம், சாதாரணமாக நீங்கள் இவ்வாறு சொல்லுகிறீர்கள், அவர்களை கொண்டு போய் அந்த முதியோர் இல்லத்தில் விட்டால் சரியான உணவு கிடைக்கின்றது, சரியான உடை இருக்கின்றது, அது மாத்திரமில்லாமல் நாங்கள் பணம் கொடுக்கின்ற போது அவர்களுக்கு ஏற்ற சாப்பாட்டை கொடுக்கின்றார்கள் என்று சொல்லியெல்லாம் நீங்கள் சொல்லிவிடலாம். ஆனால் அந்த அன்பு அவர்கள் அந்த நேரத்தில் தேடுகின்ற ஒரு விடயம், தன்னுடைய பேர குழந்தைகள் அவர்களுடன் இருந்து நேரம் செலவழிக்க வேண்டும், தன்னுடைய பிள்ளைகள் எவ்வாறு இருக்கின்றார்கள் அவர்களை நான் வழி நடத்த வேண்டும், என்னுடைய குடும்பத்துடனேயே இறுதி காலம் வரை இருந்து விட வேண்டும் என்பதுதான் பல பெற்றோர்களுடைய பல முதியவர்களுடைய ஒரு ஆசையாக இருக்கின்றது என்று சொல்லிக் கொள்ளலாம். இவ்வாறு இருக்கின்ற இந்த முதியவர்களை நாங்கள் புரிந்து கொள்ளாமல் இருக்கின்ற போது அவர்களுடைய உளநலமும் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
எங்களுடைய வீட்டில் ஒரு மூத்தோர் இருக்கின்ற போது அவர்கள் எங்களை வழிநடத்துவார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் அதிகமாக அனுபவங்களை பெற்றவர்கள். அவர்கள் அந்த அனுபவத்தின் ஊடாக எங்களை சரியான பாதையில் கொண்டு செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். நாங்கள் என்ன செய்வோம், அந்த மூத்தோர்களை அனுப்பிவிட்டால் எங்களுக்கு சரியாக வழிநடத்துவதற்கு கூட ஒருவரும் இருக்க மாட்டார்கள். நாங்கள் என்ன சிந்திப்போம், இன்றைய காலத்துக்கு ஏற்ப மாதிரி வாழ்ந்து கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லி சிந்திப்போம். ஆனால் பல அனுபவங்களுக்கு வந்து நாங்கள் நெருக்கடிகளுக்குள்ளாகத்தான் பெற வேண்டிய நிலை இருக்கின்றது. ஆனால் ஒரு மூத்தோர் எங்களுடைய வீட்டிலிருந்து எங்களை வழிநடத்துகின்ற போது அவர்களுடைய அந்த வழிநடத்தல் மிக மிக சரியானதாக இருக்கும் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமில்லாமல் நான் ஆரம்பத்தில் சொன்னது போல வந்து நாங்கள் இவ்வாறு பெற்றோர்களை கொண்டு போய் விடுகின்ற போது அநேகமான முதியவர்கள் உள நெருக்கடிக்கு உள்ளாகிறார்கள். அவர்களுடைய அந்த தனிமை, அது மாத்திரமல்லாமல் அவர்கள் அந்த கவலை அவர்களை ஆட்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அன்பு என்கின்ற ஒரு விடயத்திற்கு ஏங்கி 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 அவர்களுடைய அந்த உளநலம் பாதிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறெல்லாம் இருக்கின்ற போது நாங்கள் இவற்றை குறித்து சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஒவ்வொருவரும் வந்து இந்த எங்களுடைய பெற்றோர்களை நாங்கள் வழிநடத்த வேண்டும். அது மாத்திரமில்லாமல் ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதிக்கு பின்னர் நாங்கள் அவர்களை பராமரிக்க வேண்டும் என்கின்ற முடிவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்று நாங்கள் எத்தனையோ முதியோர் இல்லங்களை பார்க்கின்றோம். முதியோர் இல்லங்கள் புதிது புதிதாக வந்து உருவாக்கப்பட்டு கொண்டிருப்பதையும் நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். அதிலும் வந்து குறிப்பிட்ட முதியோர் இல்லங்களில் மாத்திரம்தான் வந்து இந்த பணம் இருப்பவர்கள் வசித்துக் கொள்ள முடியும். ஒரு குறிப்பிட்ட பணம் நாங்கள் கொடுக்கின்ற போது அந்த முதியோர் இல்லத்தில் வசித்துக் கொள்ள முடியும். அவ்வாறாக எல்லாம் இருக்கின்ற போது நாங்கள் எங்களுடைய பெற்றோர்களை பாதுகாக்க வேண்டும், எங்களுடைய பெற்றோர்களை மேலும் மேலும் வழிநடத்த வேண்டும், முடிந்த வரைக்கும் நாங்கள் வைத்து பார்த்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற உறுதியை எங்களுடைய மனதில் எடுத்துக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம் இல்லையா?
நிச்சயமாகத்தான் முக்கியமான ஒரு தலைப்பு உண்மையில் சமகாலத்தில் இந்த பத்திரிகையில் செய்திகளையும் பார்க்கிற பொழுது இன்றைய காலத்தில் இந்த தலைப்புகள் பற்றி பேசியாக வேண்டும். ஆனால் சில விஷயங்களை எல்லாம் நாங்கள் வெறுமனே இது பேசிவிட்டு கடந்து செல்லக்கூடிய விடயங்கள் மட்டுமல்ல, இது சமூகத்தில் இருக்கக்கூடிய பலராலும் வந்து பின்பற்றப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஆனால் பெரும்பாலும் இந்த முதியோர் வீட்டில் இருக்கக்கூடிய முதியோரை கொண்டு போய் ஒரு முதியோர் இல்லங்களில் விடுதல் என்பது இப்பொழுது இருக்கக்கூடிய எங்களுடைய நாகரீகத்திற்கும் எங்களுடைய இந்த வேலை சூழல்கள், எங்களுக்கு அதிகரித்திருக்கக்கூடிய பணிச்சுமைகள் அப்படி என்று அதிகரிக்கிற பொழுது வீட்டில் இருப்பவர்களை கொண்டு முதியோர் இல்லத்தில் விடுகிறதை ஒரு புறம் பார்க்கிறது, இன்னொரு புறம் வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களை உள்ளங்கையில் வைத்து தாங்கக்கூடிய பிள்ளைகளும் இந்த சமுதாயத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்காக தங்களுடைய வாழ்க்கையை சாக்ரிஃபைஸ் செய்யக்கூடிய, அது ஒரு வேலை விஷயமாகவோ அல்லது வேலைக்காக வெளியிடங்களுக்கு செல்ல வேண்டிய விஷயங்களை எல்லாமே தியாகம் செய்து வீட்டில் இருப்பவர்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படியானவர்களையும் இந்த சமூகம் வைத்திருக்கிறது என்ற உண்மையை நாங்கள் மறைத்து விட்டு, இல்லை இந்த சமூகத்துல வந்து முதியோர்களை நாங்கள் ஒதுக்குறோம் அப்படின்ற ஒரு பிழையை பழியையும் அவர்கள் மீது போட முடியாது.
உண்மையில் குறிப்பாக இந்த பரிதாபமாக நாங்கள் அவர்களை பார்க்கக்கூடியது என்பதை தாண்டி உண்மையில் அவர்களுக்கான தேவை என்ன, இந்த வீட்டில் இருப்பவர்களுக்குரிய முதுமை அப்படி என்றாலே அது தனிமை என்று சொல்வார்கள். இந்த காலம் தனிமையாகத்தான் போய்கொண்டிருக்கும். அது பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, பேர பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அவர்களுடன் இருந்தாலுமே அந்த தன்னுடையவர்கள் என்பவர்கள் ஏதோ ஒரு விடயத்தில் வேலையாகவோ பிஸியாகவோ இருக்க, இந்த முதுமை என்பது தனிமையின் பால் செல்லக்கூடிய ஒன்றாக இருக்கு, தனிமையாக இருக்கக்கூடிய ஒன்றாகவே இருக்கு. இந்த முதுமையான நேரங்களில் தான் சிலர் இந்த புத்தகங்கள் வாசிப்பார்கள், பத்திரிகைகள் வாசிப்பார்கள், இந்த தொலைக்காட்சிகள் அப்படின்னு தங்களுடைய பொழுதுகளை வந்து அதுகளோடு போக்கிக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். குறிப்பாக இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பல முதியோர்கள் எல்லாம் இந்த இளமை காலத்தில் இந்த மாடாய் உழைத்து ஓடாய் அந்த குடும்பத்திற்காக தேய்ந்தவர்களாக இருப்பார்கள். எந்த ஓய்வு உளைச்சல் இல்லாமல் உழைத்தவர்கள் அந்த முதுமை என்ற ஒரு காரணத்தினால் ஒரு இடத்திலேயே அப்படி சுருட்டி போட்டுரும். நாங்கள் இந்த குடும்பத்திற்காக இவ்வளவு உழைத்தும் அந்த குடும்பத்தில் வந்து ஒரு முதுமை என்பது ஒரு இடத்தில் உட்கார வைத்து சில பிள்ளைகள் இருக்கிறார்கள், அந்த வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு உழைத்த அம்மா அப்பாவை இருத்தி வச்சு அழகு பார்க்கணும் என்று வேலைக்கு போகணும், நீங்கள் இருங்கோன்னு செய்யக்கூடாது. ஆனாலும் சில முதியவர்களை பார்க்கிற பொழுது இந்த பென்ஷனுக்கு பிறகு கூட சிலர் இந்த ஆட்டோ ஓட்டுறது, ஏதோ ஒரு வேலை, தன்னால் இந்த குடும்பத்துக்கு ஏதோ ஒரு வருமானம் வர வேண்டும், அல்லது தான் உழைச்சு இருக்கும் வரைக்கும் உழைச்சு சாப்பிடணும், அந்த வைராக்கியமாக இருப்பவர்களை பார்க்கிற பொழுதெல்லாம் எங்களுக்கு இந்த வயசுல நாங்கள் என்ன யோசிப்போம், ஒரு கொஞ்ச காலத்துக்கு உழைச்சா காணும், அதுக்கு பிறகு வயசு போயிடும், நாங்க வடிவா வீட்டுல இருக்கலாம், ராஜா ராணி மாதிரி இருக்கலாம்ன்றத எங்கட யோசனையா இருக்கும். ஆனா அந்த பென்ஷனுக்கு பிறகும் அல்லாட்டி அந்த முதுமையிலும் உழைக்கக்கூடியவர்கள் தான் உயிர் உள்ளவரை நாங்கள் உழைக்கத்தான் வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை எங்களுக்கு சொல்லித் தருபவர்கள் இருப்பார். அதிலும் சிலர் எல்லாம் வந்து வீட்டுல இந்த ஒவ்வொரு வீட்டுல ஒவ்வொரு மரக்கறி கன்றுகள் நடுறது, ஏதாச்சும் ஒரு வேலை. இந்த வீட்டுல இருப்ப அந்த வயசு போனாக்களை பார்த்து சொல்ற விஷயம் எல்லாம் என்னன்னா, பேசாம உங்களோட கையை காலை கொஞ்சம் வச்சுக்கொண்டு இருங்கோவன் அப்படின்றத அந்த பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் சொல்ற ஒரு விஷயமா இருக்கும். அந்த கையும் காலும் ஓய்வு இல்லை, எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வேலை தேவை, இல்லாட்டி அந்த வேலையை தாங்களே உருவாக்கி கொள்ளக்கூடியவர்களா இருப்பார்கள். வீட்டுல விளக்குமாறு எடுத்துக்கொண்டு போய் கூட்டுவார்கள், அல்லாட்டி ஏதாச்சும் அந்த புல்லு வளர்ந்து கூட இருக்காது, அதை புல்லு புடுங்கணும் வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு வேலை. அந்த முதுமையில் சில முதுமையில் இருப்பவர்களை பார்க்கிற பொழுதுதான் எங்களுக்கு உயிர் இருக்கிற வரைக்கும், இந்த உலகத்தில் நாங்கள் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு ஒரு வேலை, எங்களுக்கு உழைப்பு என்பது அது வீட்டிலோ சரி, இல்லது எங்களுடைய வருமானம் தரக்கூடிய ஏதோ ஒரு வேலையோ சரி, இல்லது கலைத்துறை சார்ந்தோ சரி, ஏதோ ஒரு வேலை நாங்கள் செய்து கொண்டுதான் இருக்கணும் அப்படி என்பது பல முதுமைகள் எங்களுக்கு பாடமாக சொல்லி தருது. அதையும் விட ஒரு கட்டத்திற்கு மேல மனிதர்கள், இப்ப நாங்கள் எல்லாருமே ஒரு கட்டம் வரைக்கும் குடும்பத்திற்காக உழைக்கிறோம், எங்களுக்காக உழைக்கிறோம் என்றதை தாண்டி நாங்கள் பிறருக்காக, யாரோ ஒருவருக்காக வாழ்ந்து கொண்டுதான் இருப்போம். ஆனா இந்த முதுமையில் இருப்பவர்களை பார்க்கிற பொழுதுதான் யாருக்காகவோ எல்லாம் வாழ்ந்து இறுதியில் இந்த முதுமை எங்களுக்கு என்னதை தருது, தனிமையை தான் தருது. அப்ப கடைசியில நாங்கள் எங்கட உலகம் எங்கட வாழ்க்கை இப்படியானதான் இந்த இறுதி காலங்கள் இருக்க போகுது அப்படி என்பதும் ஒரு முதுமை எங்களுக்கு சொல்லித் தரக்கூடிய ஒரு பாடமாக இருக்குது. அதையும் தாண்டி எங்களுடைய பிரதேசங்கள்ல முதுமை அப்படின்னு சொன்னால் பல முதுமைகள் ஆட்டி படைத்துக் கொண்டும் இருக்குது. எங்க எது போய் சேரணும், எதோட எது சேரக்கூடாதுன்னு தெரியாம பல முதுமைகள் எங்களுடைய தேசங்களில் பல வேலைகளை செய்து கொண்டிருக்குது. அதுவும் பிரச்சனைக்குரிய ஒன்றாகத்தான் இருக்கு. அப்ப இப்படி முதுமையை பார்க்கக்குள்ள அட இவ்வளவு அனுபவம் இருந்தும் திருப்பவும் நீங்கள் இதைத்தான் செய்றீங்களான்னு சில முதுமைகள் எங்களுக்கு கற்றுத்தருது. அனுபவங்களும் படித்த அறிவும் ஒரு மக்களுக்கான சேவை அறிவும் சமூக அறிவும் இருந்தும் தங்களுடைய நிலைப்பாடு, இந்த வயசு போன காலத்திலையும் தங்களுடைய நிலைப்பாட்டை பற்றி சிந்திக்கக்கூடிய பல முதுமைகளும் எங்களுடைய தேசங்களில் இருக்குது. அப்ப எங்களுக்கு முதுமை என்றது பல பாடத்தை கற்றுத்தரக்கூடிய ஒன்றாக இருக்கு. அதுலேயும் விட குறிப்பாக இந்த பிள்ளைகள், பேர பிள்ளைகள், குறிப்பாக எங்களுடைய வீடுகளிலும் இந்த வயதானவர்கள் இருக்கிறார்கள்னு சொன்னா அவர்களுடைய முழு சிந்தனையும் எதை பற்றி இருக்குமென்றா எங்களை வீட்டுல இருக்கிறவர்களை பற்றி தான் இருக்கும். அவர்களுக்கு இந்த நாட்டு பொருளாதாரம் அந்த இதுகளை பத்தின அக்கறைகள் எல்லாம் இருந்தாலும் குறிப்பாக இந்த முதியவர்கள் நல்ல அரசியல் பேசுவார்கள், நல்ல செய்திகள் அவர்களுக்கு தெரிந்த நாட்டு நடப்பெல்லாம் அவர்களிடம் பேசினால் நிறைய விஷயங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் இந்த பத்திரிகைகள் வாசிக்கிறது, நியூஸ் பார்க்கிறது அப்படின்றது அந்த அவர்களுடைய ஒரு பொழுதுபோக்கு, அது ஒரு டியூட்டி மாதிரியே அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். இப்ப இதையும் தாண்டி அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த அனுபவ அறிவு அப்படி என்பது எங்களுக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு பெரிய பாடங்களை, நாங்கள் என்னதான் புத்தகங்கள் படித்தாலும் எத்தனை பட்டங்கள் படித்தாலும் அந்த அனுபவ அறிவு என்பது அது அவர்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கும். குறிப்பாக எங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களை வந்து தனிமை அப்படி என்ற ஒன்றை நான் அவர்களுக்கு முதுமையே ஒரு தனிமை தான், இதை நாங்களாகவே உருவாக்கிவிடக் கூடாது அப்படி என்பதுதான் ஒரு அடிப்படையான விஷயம். குறிப்பாக அந்த இந்த முதியவர்கள்னு சொல்லிக்குள்ள இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் அடி அடின்னு அடிச்சு வளர்த்திருப்பாரு. என்ன இப்படி வளர்க்குறது அப்படி வளர்க்குறேன்னு போட்டு அடி அடின்னு, குறிப்பாக தாத்தா மேரெல்லாம் தங்கட பிள்ளைகளுக்கு போட்டு அடி அடின்னு அடிச்சிருப்பார்கள். ஆனா தங்களுடைய பிள்ளைகள் பேர பிள்ளைக்கு அடிப்பதற்கு அனுமதிக்க மாட்டார். பிள்ளைகளுக்கு அடிக்காதீங்க, பிள்ளைகளுக்கு அடிக்காதீங்க. அப்ப இந்த பிள்ளைகள் அவைட்ட பிள்ளைகள் எல்லாம் என்ன யோசிக்கும், எங்களுக்கு எல்லாம் அடிச்சு அடுக்கி பேர பிள்ளைகளுக்கு அடிக்க வேணாம்னு சொல்லி நம்ம மாதிரி அது ஒரு அவர்களுடன் இருக்கின்ற உலகம், அவை இருக்கும் வரைக்கும் தான் அந்த உலகம் வந்து ஒரு அழகான உலகமாக இருக்கும். உண்மையில் அது இழந்தவர்களுக்கு தான் அந்த அந்த ஒரு அன்பு அந்த ஒரு வட்டத்திற்குள்ளேயே வளர்ந்து திடீரென அந்த அன்பும் அவர்களுடைய அந்த அவர்கள் இல்லை என்ற உலகம் மிகவும் கடினமான ஒன்றாக இருக்கும். அது பேரப்பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அந்த வெளிக்காட்ட தெரியாத, அந்த அன்பை வெளிக்காட்ட தெரியாதவர்களுக்கு அவர்களுடைய பலம் அப்படி என்பது என்ன என்பது தெரியும். என்னதான் அந்த வயசு வீட்டுல வயசு போனாக்கள் இருந்தாலுமே நாங்கள் சொல்றது இப்ப இவைக்குத்தான் நாங்கள் பாதுகாப்பு, எங்களுக்கு இவை என்ன பாதுகாப்புன்னு சொல்லிக்கல. அந்த இடம் வெறுமையாகின்ற பொழுதுதான், அவர்கள் இனி அந்த இடத்தில் இல்லை என்கின்ற பொழுதுதான் அவர்கள் எவ்வளவு பலம் பொருந்தியவர்களாக இந்த வீட்டில் இருந்தார்கள், ஒரு ஆட்சி அமைத்துக் கொண்டிருந்தவர்களாக இந்த வீட்டில் இருந்தார்கள் என்பது அவர்கள் இல்லாத பொழுதுதான் எங்களுக்கு தெரியும். இருக்கிற வரைக்கும் அவர்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்ளுவோம் அப்படி என்பதுதான் நாங்கள் சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்காக்கா.
நிச்சயமாக கார்த்தியாயினி சொன்னது போல வந்து பல அனுபவங்கள், பல படிப்பினைகள், அது மாத்திரமில்லாமல் பல்வேறு விடயங்களில் எங்களை முன்னேற்றி கொண்டிருக்கின்ற இந்த முதியவர்களை, அந்த பொக்கிஷங்களை நாங்கள் இழந்து விடக் கூடாது என்பதுதான் எங்களுடைய இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. என்ன சொல்லி பார்க்கின்ற போது அந்த பொக்கிஷங்களை நாங்கள் இழக்கின்ற போது பல விடயங்களை எங்களுடைய வாழ்க்கையில் இழக்கின்றோம் என்பதை நாங்கள் மனதில் வைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நாங்கள் எல்லோரும் சாதாரணமாக எடுத்துக்கொள்கின்றோம், அவர்கள் முதியவர்கள் தானே, அவர்களால் என்ன முடிய போகின்றது, ஒரு குறிப்பிட்ட வயதின் பிற்பாடு அவர்களால் என்ன இயலுமை இருக்க போகின்றது, என்ன வேலையை செய்ய போகிறார்கள் என்று சொல்லி நாங்கள் சாதாரணமாக எடை போட்டு விடுவோம். அதற்கு பலர் பல காரணங்களை சொல்லக்கூடிய நிலைமையும் இருக்கின்றது. நான் வேலைக்கு செல்ல வேண்டும், என்னுடைய பெற்றோரை யார் பார்ப்பது, அவர்கள் தனிமையாகத்தானே இருக்க போகிறார்கள், அவர்கள் தனிமையாக இருப்பதற்கு எங்காவது ஒரு முதியோர் இல்லத்தில் சந்தோஷமாக இருக்கட்டும் என்று சொல்லி எல்லாம் பலர் சொல்லுகின்ற இந்த வார்த்தை பிரயோகங்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இவையெல்லாம் நாங்கள் சிந்திக்க வேண்டிய விடயம். எங்களுடன் அவர்கள் ஒரு மணித்தியாலமாவது எங்களுடன் செலவழிக்கின்ற போது கூட அது அவர்களுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷமான நிலை இருக்கின்றது. ஆகவே நாங்கள் அவை அனைத்தையும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். கார்த்தியாயினி சொன்னது போலே வந்து இந்த சமூகத்தில் அநேகரும் அனைவரும் இப்படி என்று சொல்லிவிட முடியாது. மாறாக எத்தனையோ பேரை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது தங்களுடைய பெற்றோர்கள், அதை விட தங்களுடைய முன்னோர்கள், தங்களுடைய முதியவர்களை பார்க்கின்ற போது அவர்களுக்காகவே நேரம் ஒதுக்கக்கூடியவர்களையும் நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். அவர்களுக்காக ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் ஒதுக்குவர்களையும் நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். அவர்களை வெளியில் அழைத்து செல்ல வேண்டும் என்று சொல்லி அவர்களுடைய அந்த சிந்தனையோட்டம், எவ்வளவு வேலை பளு இருந்தாலும் அவர்களை நாங்கள் கண்காணிக்க வேண்டும், அவர்களுக்காக நேரத்தை ஒதுக்க வேண்டும் என்று சொல்லி சிந்திப்பவர்களையும் நாங்கள் இந்த சமூகத்தில் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஆகவே வந்து இவ்வாறானவர்கள் இருக்கையில் நாங்கள் சிலருடைய அந்த பிழைகளினால், சிலர் அந்த முதியோர் இல்லங்களில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கின்ற காரணங்களினால் வந்து படிப்படியாக இந்த நிலை மாற்றமடைந்து விடக்கூடாது. நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய பெற்றோர்களை மதிக்க வேண்டும். எத்தனை வயதானாலும் எவ்வளவு காலமானாலும் எங்களை பெற்றவர்கள் எங்களை நாங்கள் கண்களால் காண்கின்ற தெய்வங்கள் என்றுதான் நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். ஆகவே அவர்களையும் மதிப்போம், அவர்களையும் முடிந்தவரை எங்களுடன் வைத்து பாதுகாப்போம். தேவையற்ற விடயங்களில் அவர்களுடைய மனதை நாங்கள் பாதிக்காத வகையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு நாங்களும் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் என்ற அன்புடன் கலிஸ்டா ஜெயக்குமார் மற்றும் நன்றி நேயர்களே.
கார்த்தியாயினி. நன்றி நேயர்களே.